அமேசான் மழைக்காடுகளைப் பற்றிய 6 சுவாரஸ்யமான விடயங்கள். அமேசான் பூமியின் மிகப்பெரிய வெப்பமண்டல காடு. தென் அமெரிக்காவில் உள்ள அமேசான் உலகின் மிகப்பெரிய வெப்பமண்டல காடு. இது 6.7 மில்லியன் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் உள்ளது. இது இந்தியாவை விட 2 மடங்கு பெரியது. இக்காட்டை நமது கிரகத்தின் நுரையீரல் என்று விவரிக்கின்றனர். இது தென் அமெரிக்காவின் நிலப்பரப்பில் சுமார் 40% ஆக்கிரமித்துள்ளது. அமேசான் மழைக்காடுகள் தென் அமெரிக்காவின் நிலப்பரப்பில் சுமார் 40% ஆக்கிரமித்துள்ளன. இது 8 நாடுகளில் பரவியுள்ளது. பிரேசில் 60% மழைக்காடுகளைக் கொண்டுள்ளது. மீதமுள்ள 40% Peru, Colombia, Bolivia, Venezuela, Guyana, Ecuador, Suriname மற்றும் பிரெஞ்சு கயானா ஆகிய நாடுகள் வரை விரிந்து காணப்படுகிறது. இது பூமியில் மிகவும் பல்லுயிர் நிறைந்த இடங்களில் ஒன்றாகும். அமேசான் மழைக்காடுகள் பல்வேறு வகையான விலங்குகள் மற்றும் தாவரங்களின் தாயகமாக உள்ளது. அவற்றில் பல பூமியில் வேறு எங்கும் காணப்படவில்லை. இங்கு பூமியில் அறியப்பட்ட 10இல் ஒரு உயிரினம் வாழ்கிறது. அமேசான் நதி உலகின் இரண்டாவது நீளமான நதியாகும். அமேசான் நதி மழைக்காடுகளின் மையப்பகுதியில் வளைந்து நெளிந்து செல்கிறது. இது உலகின் இரண்டாவது மிக நீளமான நதியாகும். 6400 கிலோமீட்டர் நீளம் கொண்ட அமேசான் நதி அடர்ந்த தாவரங்கள் மற்றும் பல்வேறு நிலப்பரப்புகளின் வழியாக செல்கிறது. இது பல இனங்கள் மற்றும் மனித சமூகங்களுக்கு நீர் மற்றும் ஊட்டச்சத்துக்களை வழங்குவதன் மூலம் மழைக்காடுகளின் உயிர்நாடியாக செயல்படுகிறது. அமேசானில் 2 மில்லியனுக்கும் அதிகமான பழங்குடியின மக்கள் வசிக்கின்றனர். அமேசான் மழைக்காடுகள் வெறுமனே தாவரங்களையும் விலங்குகளையும் மட்டும் கொண்டிருக்கவில்லை. மாறாக இது 2 மில்லியனுக்கும் அதிகமான பழங்குடியினரை ஆதரிக்கிறது. இந்த சமூகங்கள் ஆயிரக்கணக்கான ஆண்டுகளாக மழைக்காடுகளுடன் இணக்கமாக வாழ்ந்து வருகின்றனர். அவர்கள் தங்கள் மூதாதையர் நிலங்களில் ஆழமான புரிதலையும் மரியாதையையும் வைத்துள்ளனர். அமேசான் மழைக்காடுகள் சிறியதாகி வருகின்றன.
கடந்த சில தசாப்தங்களாக அமேசான் சுருங்கி வருகிறது. 2009ஆம் ஆண்டிலிருந்து பார்க்கும்போது காடழிப்பு அதன் உச்சத்தை 2022ஆம் ஆண்டு தொட்டது. இதனால் பருவநிலை மாற்றங்கள் அங்கு ஏற்பட்டுள்ளது. இதுபோல மேலும் பல சுவாரஸ்யமான காணொளிகளை காண சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.